படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நிறந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒருவன் சொர்க்கத்திற்கு எப்படி போவது என்று கேட்டான் ஒரு அருளாளரிடத்தில். அந்த அருளாளர் சொன்னார், நான் போனால் போகலாம் என்றார். நீங்கள் போகிறீர்களா என்று கேட்கவா வந்தேன்? நான் எப்படி போவது என்றுதான் கேட்டேன் என்று திரும்பவும் சொன்னார். அப்பொழுது அருளாளர் சிரித்து கொண்டே சொன்னார், நான் போனால் போகலாம் என்று சொன்னது உன்னுடைய செருக்கு உன்னை விட்டு போகுமானால் நீ சொர்க்கத்துக்கு போகலாம். ஆனால் உனக்கு இன்னும் செருக்கு இருக்கிறது, நான் என்கிற செருக்கு. எல்லாம் தனக்குத்தான் தெரியும் என்று சில பேர் இருப்பார்கள். அவர்கள் தங்களை ஏதோ ஞானத்தின் கருவூலம் என்று கருதி கொள்வார்கள். கடல் போல் இருக்கிறது ஞானம், அதில் ஒரு கையளவு தான் ஒருதன் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எல்லாவற்றையும் கரைத்து குடித்ததாக தம்பட்டம் அடிப்பார்கள், தாரை தப்பட்டை வைத்து முழங்குவார்கள். இது செருக்கு. சினம் ஒரு மனிதனுக்கு ஆகாது. சினம் சேர்ந்தாரை கொல்லி. எனக்கு சினம் வந்துவிட்டதென்றால் என் அருகில் இருக்கிற என் நண்பனுக்கும் சினம் வந்துவிடும். எளிதில் தொற்றிக் கொள்வதும் பற்றிக் கொள்வதும் சினம். ஒரு மனிதனுக்கு செருக்கு ஆகாது, சினம் கோபம் ஆகாது, சிறுமை ஆகாது. சிறுமை என்பது இழிவு, தாழ்வு மனப்பான்மை ஆகாது. ஆகவே ஒரு மனிதன் உயர வேண்டுமானால், உன்னதமான நிலை எய்த வேண்டுமானால் அவனுக்கு செருக்கு இருக்கக்கூடாது, சினம் இருக்கக்கூடாது, சிறுமை இருக்கக்கூடாது. அந்த மூன்றும் இல்லாமல் ஒருவன் இருந்தால் எல்லாம் இருப்பவனைப் போல் அவன் ஜொலிப்பான் என்று சொல்லி வள்ளுவர் சிந்திக்கிறார். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. ஆகவே செருக்கை கைவிடுவோம், சினத்தையும் சேர்த்தை கைவிடுவோம், சிறுமையையும் சிறுமைப்படுத்துவோம். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.